வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா அப்பூதிஅடிகள் நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். சோழ நாட்டு திங்களூரில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் தான் அப்பூதியடிகள். அவர் சிவபெருமானுக்கு அன்பராகிய திருநாவுக்கரசு சுவாமிகளோட பெருமையையும் திருத்தொண்டையும் கேள்விப்பட்டார். அவரை பார்க்காமலேயே அவர் மேலே மானசீகமாக பேரன்பு கொண்டார். அதனால் அவர் தம் பிள்ளைகளுக்கும் செய்யும் தொழில்களுக்கும் திருநாவுக்கரசரோட திருப்பெயரையே சூட்டினார். இது தவிர அவர் அமைத்த திருமடம், தண்ணீர் பந்தல் இதெல்லாத்துக்கும் சுவாமிகளோட பெயரே வைத்து அளவற்ற அறம் செஞ்சுட்டு வந்தார். அப்படி இருக்கையில திருநாவுக்கரசர் திங்களூருக்கு வந்தாரு. தன்னோட பேர்ல தண்ணீர் பந்தலை பார்த்தாரு, வியந்தாரு. அங்க இருந்தவங்க கிட்ட அது அப்பூதியடிகளால் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் அப்படின்றத கேட்டு அறிஞ்சுக்கிட்டாரு. பிறகு அப்பூதியடிகளோட வீட்டை கேட்டறிந்து அங்கு வந்து சேர்ந்தாரு. சிவனடியாரோட வருகை அறிந்து அப்பூதியடிகள் விரைந்து வந்து வரவேற்க வணங்க முயற்சி பண்ணாரு. அதுக்கு முன்னாடி நாவரசர் அவரை வணங்கினாரு. அப்ப திருநாவுக்கரசர் அவர்கிட்ட, உம்மோட பெயர் வைக்காம வேற ஒருத்தரோட பெயரை தண்ணீர் பந்தலுக்கு வச்சது ஏன் அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்டதுமே அப்பூதியடிகள் வெகுண்டெழுந்தாரு. திருநாவுக்கரசரோட பெருமைகளை எடுத்து சொன்னாரு. கடைசியில நாவரசர் கிட்ட வந்திருக்கிறவர் தான் திருநாவுக்கரசன் தெரியாமலேயே, ஆமா இதெல்லாம் கேக்குறீங்களே, நீங்க யாரு, எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. திருநாவுக்கரசர் உண்மையை சொன்னாரு. அதை கேட்டதுமே ஆனந்தமடைந்தாரு. அப்பூதியடிகள் கண்கள்ல கண்ணீர் பெருக நாவரசரை வணங்கினாரு. பிறகு தன்னோட மனைவி மக்களையும் சுற்றத்தாரையும் அழைச்சிட்டு வந்து நாவரசரை வணங்க செஞ்சாரு. அதுக்கு பிறகு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் கிட்ட திருவமுது செய்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு. அதுக்கு அவரும் ஒப்புக்கிட்டாரு. அப்பூதியடிகள் நாவுக்கரசருக்கு விருந்து படைக்க விதவிதமான உணவு வகைகளை தயார் செய்ய சொன்னாரு. அப்படியே உணவும் சமைக்கப்பட்டுச்சு. அடிகள் திருநாவுக்கரசு அப்படின்னு பெயர் சூட்டப்பட்ட தம்மோட புதல்வனை அழைச்சு அப்பர் சுவாமிகளுக்கு திருவமுது படைக்கிறதுக்காக குருத்து வாழையில அறுத்து வருமாறு அனுப்பி வச்சாரு. மகனும் வாழை தோட்டத்துக்கு போனான். விரைந்து ஒரு வாழை குருத்தை அறிஞ்சான். அப்போ ஒரு பாம்பு அவனை தீண்டுச்சு. ஆனா அவன் அதை பொருட்படுத்தல. வேகமா இலையை அறுத்து கொண்டு வந்து தாயாரோட கையில கொடுத்தான். விஷம் தலைக்கேறிச்சு. அவன் மயங்கி கீழே விழுந்து உயிர் நீத்தான். அதை பார்த்த அப்பூதியடிகளும் அவருடைய மனைவியாரும் பதபதச்சாங்க. தங்களோட மகன் இறந்தது தெரிஞ்சா அப்பர் திருவமுது சாப்பிட மாட்டாரு அப்படின்னு நினைச்சு அவங்களோட புதல்வனோட பிணத்தை மறைச்சு வச்சாங்க. பிறகு ஒன்றும் நடக்காதது போல அப்பரை அழைத்து திருவமுது செய்ய வேண்டினாங்க. அப்ப அப்பரோட உள்ளத்துல தடுமாற்றம் விழ அவர் உண்மையை அறிஞ்சுக்கிட்டாரு. அவங்களோட துன்பத்தை தீர்க்க விரும்பினாரு. அப்பர் அவங்க கிட்ட அந்த புதல்வனோட சவத்தை சிவபெருமானின் திருக்கோயில் முன்னாடி கொண்டு வர செஞ்சாரு. இறைவன் மேல பதிகம் பாடினாரு. உடனே அந்த பையன் உயிர் பெற்று எழுந்தான். பிறகு நாவரசர் அப்பூதியடிகளோட வீட்டுல அவரோடும் அவர் பிள்ளையோடும் திருவமுது செய்தார். அப்பூதியடிகளிடம் மனம் கலந்து நட்போடு அங்கு சில காலம் தங்கியிருந்தார். பிறகு அவர் மீண்டும் திருப்பழனம் அடைந்தார். அந்த தலத்து இறைவனை பாடி பணிந்தார். அப்பூதியடிகளை அப்பதிகத்துல சிறப்பித்தார். பிறகு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசன் திருவடிகளையே உறுதி பொருளாக கொண்டு அறங்கள் பல செய்து சில காலம் வாழ்ந்தார். பின்பு சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார்.